மலேசிய இந்தியர் சமூகத்தில் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என பினாங்கு இந்து இயக்க தலைவர் டத்தோ முருகையா கூறினார். இது ஒரு பொதுவான போக்கு என்றாலும் மலேசிய இந்தியர்கள் மத்தியில் இது குறிப்பிடத்தக்க அளவில் காணப்படுகிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். உதாரணமாக, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு காரணமாக இளைஞர்கள் தாமதமாக திருமணம் செய்து கொள்வது, வாழ்க்கை செலவுகள் அதிகரிப்பது மற்றும் குடும்ப கட்டுப்பாடு பற்றிய விழிப்புணர்வு அதிகரிப்பது போன்றவை இந்த குறைவிற்கு காரணமாக இருக்கலாம். இதனை கருத்தில் கொண்டு சுயம்வரம் எனும் நிகழ்ச்சியின் வழி இளைஞர்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் திட்டத்தை பினாங்கு இந்து இயக்கம் தொடங்க உள்ளது என்றும், இதே போன்ற நிகழ்ச்சியை நாட்டிலுள்ள இந்து ஆலயங்கள் உட்பட இந்திய அமைப்புகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என டத்தோ முருகையா வலியுறுத்தினார்.
நம்ம தொடர்ந்து இந்த 4 வருஷமாக இந்த சுயம்பரம் சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அந்த சுயம்பரத்தில் காரணமே இது ஆரம்பிச்சது சார், நம்ம பாப்புலேஷன்னு இருக்க இருக்க ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது. சரி, இந்த எண்ணிக்கை எடுத்துட்டிங்கன்னா பாதிக்கு பாதி ஆயிடுச்சு இந்த 30 வருஷத்தில். சரி, இதுக்கு ஒரே காரணம் நம்ம யங்ஸ்டர்ஸுங்க நிறைய பேர் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க. சரி, ஸோ இந்த கல்யாணம் பண்ணாமல் இருக்கிற காரணனால தான் இந்த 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 குழந்தைங்க பிறக்கிறது அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இது ஒரே வழி. கண்டிப்பாக இது எல்லா என்ஜிஓஸும் எல்லா கோயிலும் இது ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்கன்னா, சுயம்பரம் சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நம்ம இது ஆரம்பித்து சுயம்பரம் ஆரம்பித்து 4 வருஷத்தில் ஒரு 10 கல்யாணம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. நம்மளுக்கு 500 அப்ளிகேஷன் மேலே இருக்குது. இந்த 500 அப்ளிகேஷன்ஸில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கிராண்ட்டை நம்ம செய்வோம். இந்த செப்டம்பர் மாதம் இல்லை ஆகஸ்ட் மாதம் நம்ம செய்வோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் மேலே வருவாங்க. ஸோ யார் ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்க தான் வந்து பார்த்து அந்த பொருத்தம் சரியாக இருந்துச்சுன்னா ஸோ அவங்கள போய் பேச சொல்லி அந்த கல்யாணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க நடத்திடுவாங்க. ஓகே, ஸோ அதே டைமில் மாதம் மாதம் மீனி சுயம்பரம் சொல்லி மாதத்துக்கு 2 தடவை நம்ம செய்கிறோம். அந்த மீனி சுயம்பரம் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வரவங்க ஈச் டைம். ஸோ நம்மள்ட்ட அந்த ஆல்பம் இருக்குது. அந்த ஆல்பத்தில் அந்த அஸ்ட்ராலஜியை பார்த்து அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அவங்க படிப்புக்கு மாதிரி தகுந்த மாதிரி அவங்களுக்கு மேட்ச் பண்ணுச்சுன்னா ஸோ நம்ம கூப்பிட்டு பிச்சு பேசி அந்த பேரண்ட்ஸை பேச சொல்லிடுவோம். ஸோ இதை தொடர்ந்து நடந்திருக்கிறதுனால தான் கொஞ்சம் நம்ம ஒரு சின்ன பெர்சன்டேஜ் நம்ம செய்கிறோம். ஆனால் இதே எல்லா ஆர்கனைசேஷனும் எல்லா டெம்பிள்ஸும் இதை ஆரம்பித்தாங்கன்னா நம்ம பாப்புலேஷன்ஸு இன்னும் ஒரு 10 வருஷத்தில் 20% இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புங்க இருக்குது. இது நிறையா மற்ற மதக்காரங்க இதை ஆரம்பித்து 50 வருஷம் முன்னே ஆரம்பித்தாங்க, 30 வருஷம் முன்னே ஆரம்பித்து இன்றைக்கி அவங்களாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நிறையா பாப்புலேஷன் அது க்ரோ பண்ணிகிட்டு இருக்குது. நம்ம இந்தியன் பாப்புலேஷன் தான் ரொம்ப இருக்க இருக்க ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. காரணமே இந்த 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 தமிழ் மக்களுங்க நிறைய மக்களுங்க கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது, யங்ஸ்டர்ஸுங்க. அந்த காலத்தில் அப்பா அம்மா எடுத்துட்டிங்கன்னா ஒரு 30 வருஷம் முன்ன எப்படியாவது யாரோட பேசி கல்யாணம் கோயிலுக்கு போவாங்க, இல்லை ஃபங்க்ஷனுக்கு போய் வீட்டில் பொண்ணு இருக்கு, வீட்டில் மாப்பிள்ளை இருக்காரு, வந்து பார்க்கலாம்னு சொல்லி பேசி அந்த கல்யாணம் நடத்துவாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இல்லை, அந்த மாதிரி வயசானவங்களும் இப்போ இல்லை. சரி, ஸோ ஒரே வழி இந்த கோயிலில் ஆதி காலத்தில் இந்த டெம்பிள்ஸ்லாம் இந்த சுயம்பரம் நடத்திருந்தாங்க. இப்போ நாயங்களை 2-3 செட்டியார் டெம்பிளில் அதுக்கு ஒரு மண்டபமே வச்சிருந்து இதை நடத்தினாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் இந்த கோயிலில் எல்லா கோயிலில் இதை ஆரம்பித்தாங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவாக இருக்கும். தமிழ் ஸ்கூலில் எடுத்துட்டிங்கன்னா நானும் கேள்விப்பட்டேன், கிட்டத்தட்ட 20% 50%க்கும் டீச்சர்ஸுங்க கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு இந்த மாதமே நம்மளுக்கு அப்ளிகேஷன் வந்தது, 5 டீச்சர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. சரி, ஸோ பேரா, கோலாலம்பூர், ஜொகூர் பாரு, நம்ம ஹோல் மலேசியா நம்ம செய்கிறோம் இந்த சுயம்பரத்தை. ஸோ முடிஞ்சிச்சுன்னா யாருக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணுமா அந்த நம்பருக்கு கீழே நான் கொடுத்துருக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் நம்ம அனுப்பிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.